வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து வாழைப்பூ சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக செம்மையாக பண்ணிடலாம். இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். வாழைப்பூ சில்லிக்கு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பூவில் பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு நரம்பு இருக்கும். இந்த தலைப்பகுதி வந்து நல்லா கொஞ்சம் திக்காக, இந்த நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நரம்போடையே வந்து இப்படி ஒரு தோல் மாதிரி வருது பாருங்க. இதையும் வந்து இப்படி எடுத்துடணும். இதை இப்படி எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதோட வந்து போட்டால் நல்லா இருக்காது, அப்புறம் வந்து லூஸ் மோஷனாக ஆகும். அதோட சமைக்கிறப்ப கடலை மாவு கொஞ்சம், சில்லி பவுட்ரு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக வந்து பெருங்காய பவுட்ரு, தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் ஒன்றா வந்து கலந்துடணும். கலந்துட்டு பேஸ்ட் பக்குவத்தில் கலந்துடலாம். இது வந்து நல்லா பேஸ்ட் பக்குவத்தில் கலந்தாச்சு. இப்போ வந்து இந்த வாழைப்பூவை இதில் போட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து இந்த மாதிரி பெருங்காய பவுட்ரு இப்படி வந்து வரமிளகாத்தூள் பெருங்காய பவுட்ரு இப்படி கலந்து போடுறப்ப கரம் மசாலா வந்து அவ்வளோக்கு மேட்ச் ஆகாது. எனக்கு அந்த டேஸ்ட் அவ்வளோக்கு பிடிக்காது. அதனால வெறும் இந்த சில்லி பவுட்ரே வந்து போட்டேன். உங்கள் சாய்ஸு, நீங்கள் வந்து கரம் மசாலா இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். எங்கெங்க கொஞ்சம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இப்படி போட்டுக்கோங்க. மாவு வந்து கலந்துட்டு கொஞ்சம் உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் பத்தலைன்னா கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிடுங்க. பொரிக்கிற ஐட்டம் வந்து கொஞ்சம் அந்த பபிள்ஸ் அடங்கினோன்னா திருப்பி போட்டால் கரெக்டாக இருக்கும். இது இப்போ திருப்பி போடலாம். அதே மாதிரி வந்து அந்த பேக் சைடும் வந்து அந்த பபிள்ஸ் அடங்கினோன்னே எடுத்துடலாம். நீங்களும் நிறைய போடுறீங்க அப்படின்னா ஆயில் கொஞ்சம் இன்னும் அதிகமாக வந்து ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இது இப்போ எடுத்துடலாம். சூப்பரான வாழைப்பூ சில்லி ரெடி. இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வாழைப்பூ சில்லி சாப்பிட்றதுக்கு முன்னாடி செட்டிநாடு கொடி ரெசிபியோட டிப்ஸ் என்னன்ட்டுன்னு பார்த்துடலாம். எலுமிச்சம்பழ சாறு அது வந்து ஒரு 4 ஸ்பூனு, ஒரு 3 கேரட்டோட ஜூஸ் வந்து அதையும் எடுத்துட்டு தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சிட்டு தலையில் நல்லா அப்ளை பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடணும். வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி வந்து செஞ்சு வர்றப்ப நல்லா வந்து முடி வளர்ச்சி நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. இப்போ வாழைப்பூ சில்லி எப்படி இருக்குன்ட்டுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து சாம்பார் சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். சைட் டிஷ்ஷாக வந்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாட்டா.